அவங்க வச்சு போனாங்க. எப்படி பச்சை பச்சை எப்படி போயிட்டு பாருங்க. இப்ப பாருங்க, இந்த மரத்தை பாருங்க, இதான் உளுந்த மரம். நாங்க சுருக்கு கம்பி கட்டி போட்டாங்க இடையூறம் உண்டு. அதனால ஆத்து வளைஞ்சால வரல. ஆத்து வாழை பாருங்க, எவ்வளவு ஆத்து எவ்வளவு இஞ்சால வார. நம்மளோட கோயில பாருங்க எப்படி இருக்கேன்னு. இந்த இதுக்குள்ளெல்லாம் தண்ணியா, இதெல்லாம் தண்ணி. இப்ப பாருங்க, இந்த மரத்தை பாருங்க, இதான் உளுந்த மரம். நாங்க இஞ்சால வந்துட்டோம். இப்ப நம்மளோட விவசாய பூமியை நீங்க பாருங்க. ஓ, இது எங்கட இல்ல ஆக்கள். ஆனாலும் ஆக்களுக்கு எவ்வளவு சேதம் வந்து பாருங்க. அதுல கூட சேதம் ஆகிட்டு அதை அவங்க வச்சு போட்டாங்க. எப்படி பச்சை பச்சை எப்படி போயிட்டு பாருங்க, எப்படி சேதம். இந்த ஆத்துவால வரல. அது ஏன்னா காரணம், அங்க இடையோட கொண்டு ஆத்துவாலைய மறிக்கிறதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா சுருக்கு கம்பி கட்டி போட்டாங்க இடையோட உண்டு. அதனால ஆத்து வாழைஞ்சால வரல. இல்லாட்டி ஃபுல்லா ஆத்து வாழை நேரம் பிடிக்கும். பாருங்க எப்படி இருக்குது. ஆத்து வாழை எப்படி வந்து பாருங்க. இப்ப நல்லா தண்ணி வந்துட்டு இல்லாட்டி இந்த மாட்டுக்கு இருந்து வச்சாங்க. இதெல்லாம் ஆத்து வாழை இதுக்குள்ளதான் தண்ணி வந்தது. இங்க இருக்க எவ்வளவு மட்டும் தண்ணி வந்து ஆத்து வாழைய பாருங்க, ஆத்து வாழைய பாருங்க, மேய்க்கி மேய்க்கி வரும் கொண்டு வந்தாங்க. இதுக்குள்ளெல்லாம் தண்ணி, இதுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து இந்த இதுக்குள்ளெல்லாம் தண்ணியா, இதெல்லாம் தண்ணி வந்து, ஓ இதெல்லாம் தண்ணியா, இதெல்லாம் ஆத்து வாழை பாருங்க. எவ்வளவு ஆத்து வாழை, எவ்வளவு இஞ்சால வார ஆத்து வாழை, ஆழ ஆத்து வாழை வந்து எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நீங்க நம்மளோட கோயில பாருங்க எப்படி இருக்கேன்னு.
கோயிலுக்கு அங்க நிலம் தெரியாது பாருங்க. ஃபுல்லா துவாலம், ஃபுல்லா துவாலம். கோயிலுக்கு போற வழியெல்லாம் நாங்க காட்டுவோம். கொக்க பாருங்க மகளே, கொக்க கொக்க பாருங்க எப்படி இருக்கேன். இங்கெல்லாம் மீன் கிடக்கான்னு பார்ப்போம். ச்சே, இதுல மீன் கிடந்த மக்களே மரா பெய்து மக்களே தண்ணிகளால பெய்து மக்களே. எல்லாம் பாருங்க, கிணத்தை பாருங்க அப்படின்னு வட்டிக்கு வராது, வடிச்சு வருது. இங்க இருங்க, இதான் வெள்ளாமை இது பாருங்க. பச்சை பச்சை இருந்து வெள்ளாமை அப்படி என்றார். அங்காளத்தையும் பாருங்க, இஞ்சாலத்தையும் பாருங்களா நீங்க. அங்காள என்ன கலர், இஞ்சால என்ன கலர் உங்களுக்கு தெரியும். கோர பூவான்றார் அண்ணாஜி. இது என்ன காய் என்ன? கோர பூவா வெள்ளையா பூத்து வருமான்றார் அண்ணாஜி. இன்னொரு வெள்ளம் வருமான்னு எல்லாரும் கூறுறாங்க. அது எத்தனை நாளைக்கு என்ன இருக்கா? இங்க இருந்தாலும் பக்கம் ஒரு சூறாவளி வருமானு சொல்லியிருந்தாங்க. ஆனா சூறாவளி வரலாம், கடுங்காத்து. அந்த காத்துலதான் அந்த இது வரையெல்லாம் விழுந்தது. அதெல்லாம் நீங்க தாளத்தை பாத்தீங்கன்னு வீராவா என்ன ஆளுன்றீங்களா? இந்தாக்கி கோயில், இது முன் கோயில். கோயிலுக்குள்ள ஃபுல்லா தண்ணியா இருக்கு. இந்த கோயிலுக்குள்ளேயே இருக்கு. அந்த கோயில் தான் அந்த தாண்டுது. கோயில் தெரியாது போனா உள்ளுக்குள்ள அந்த சிலை தெரியாது. இங்க இருங்க, ஆத்துவாலைய வரம்பா கட்டி வைக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்த ஆத்துவால வந்து அவங்க வரம்பா கட்டி போட்டாங்க. இந்த கோயிலை காட்டி போட்டு நாங்க இந்த வீடியோ முடிக்கலாம்னு இருக்கோம். இங்க பாருங்க, பாருங்க எப்படி ஆத்துவாழை நிறைஞ்சிருக்கேன். ஆத்துவாழை இந்த வருஷம் கூட. கிணத்து கட்ட பாருங்க எப்படி வந்து. ஓ, இங்க மட்டுமா தெரியல இந்த.
நான் வந்து தம்பி
இந்த இது மட்டும் வந்து தண்ணி. இதெல்லாம் தாண்டிட்டு மகளே, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் தாண்டி.
பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் உங்க வேலை உங்க கஷ்டப்படுங்க.